என் அன்பு பிள்ளையே, உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா அல்லது வருத்தப்படுவதா? உன் மனதில் இருக்கும் சங்கடங்கள் ஒன்றா இரண்டா? அதை பட்டியலிடலாம். உன் மனதிற்கு வரும் துன்பங்கள் கஷ்டங்கள் ஒரு பக்கம், மேலும் நீயாய் நினைத்து மனதில் அதை இருத்திக் கொண்டு ஏற்படுத்திய கஷ்டங்களும் மனவலியும் ஒரு பக்கத்தில் உருவாக்கியுள்ளாய். நமது கஷ்டங்களையும் துன்பத்தையும் கண்ணில் விழுந்த தூசி போல எண்ண வேண்டும். அதை நீ கசக்கினால்தான் உனக்கு அது வலியை ஏற்படுத்தும். அதை போலவே தான் நீ உன் துன்பத்தை மட்டுமே நினைப்பதால் தான் இன்று வரை நான் உனக்கு அளிக்கும் விஷயங்களை உன்னால் சரிவர புரிந்து கொள்ள முடியவில்லை. நீ என்னை பார்க்கும்போது கண்ணில் ஆனந்தமும் மனதில் வேதனையும் தெரியுதே. என் பிள்ளையான நீ வேதனை கொள்ளலாமா? உனக்கு நான் இருக்கின்றேன் தங்கமே. உன் மனம் என்பது குழந்தையின் மனதைப் போல் பளிங்கு போல் பளிச்சென்று தெளிவாக உள்ளது. ஆனால் நீயோ அதை உணராமல் தேவையில்லாத விஷயங்களை நினைத்து புலம்பி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இவ்வுலகில் தவறு செய்யாதவர்கள் என்று யாருமே இல்லை குழந்தையே. சிலர் தெரிந்து தெரியாததுமாய் செய்கின்றார்கள். அவர்களுக்கான சூழ்நிலை, நேரம் மற்றும் அவர்களின் வினையின் பயனால் செய்த தவறுக்கு மனவலியும் வேதனையும் அடைகின்றார்கள். உன் மனதில் ஏற்படும் அனைத்திற்கும் நானே பொறுப்பு. உன் தவறை நினைத்து வருந்துகின்றா, திருத்திக் கொள்ளவும் நினைக்கின்றா. அது அப்படியே நடக்கும். உன்னை நல்வழிப்படுத்தவே ஜென்ம ஜென்மமாய் உன்னை பின்தொடர்ந்து கொண்டு வருகின்றேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருவேன். அதனால் நீ எதற்கும் கவலைப்படாதே. எதற்காக பயப்படுகின்றாய்? நான் இருக்கையில் உன்னை நிச்சயம் செம்மைப்படுத்துவேன் குழந்தையே. வாழ்க்கையில் உன் துன்பங்கள் என்பது காற்றாடி போலத்தான். காற்று எந்த திசையில் இருக்கின்றதோ அந்த திசையில்தான் அது பறக்கும். அதை வேறு பக்கம் திசை திருப்ப நினைத்தால் அது பறக்காது குழந்தையே. அதுபோல்தான் உன் வாழ்க்கையும். உன் வாழ்க்கை என்னும் காற்றில் துன்பமும் சந்தோஷமும் இரண்டும் ஒரே அளவுதான். சந்தோஷத்தை ஆனந்தமாய் எடுத்து ரசிக்கின்றார், கஷ்டத்தை கண்டு ஓடுகின்றார். அதனால்தான் அது உன்னை துயரத்தில் துரத்துகின்றது. இரண்டையுமே ஒரே அளவில் நீ நினைக்கவும் கடந்து போவதற்கும் பழகிவிட்டால் உன் வாழ்க்கை சோலைவனமாய் மாறும். நீ எதற்கும் பயப்படாதே. உனக்கு யாரும் துணையில்லை என்று நினைக்காதே. நீ நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி காண்பாய். மிக விரைவில் உன்னை நான் உயர்த்தி காண்பிப்பேன். உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் நான் இருக்கின்றேன் குழந்தையே. கலங்காதே. மனிதன் ஏமாற்றிவிட்டான் என்று கவலைப்படாதே. ஒன்று நினைவில் வைத்துக்கொள். காலச்சக்கரம் சுழன்று கொண்டிருக்கின்றது. யாரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது குழந்தையே. உன் இல்லத்திற்கு நான் வந்து கொடுக்கப் போகும் வெகுமதிகள் கோடி கோடியாக இருக்கப் போகின்றது. நல்லது நடக்கும், நிச்சயம் நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன் தங்கமே. தாங்கி பிடிக்க தாயா தூக்கி நிறுத்த தந்தையா உன் Sai நான் இருக்க நீ ஒருபோதும் வீழ்ந்து போக மாட்டாய். பேசும் வார்த்தையை விட பேசாத மௌனத்திற்கு அதிக அர்த்தம் உண்டு குழந்தையே. ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவார்கள். அந்த ஆயிரத்திற்கும் பதில் சொல்ல ஆரம்பித்தால் ஆயிலும் போதாது என்பதை நினைவில் கொள். பொறுமையாக இரு. நீ அனுபவித்த சோதனைகளை விட பல மடங்கு சிறந்த ஒன்றை நிச்சயம் நான் கொடுப்பேன். அன்பை வெளிப்படுத்த யோசிக்காதே. கோபத்தை வெளிப்படுத்தும் முன் யோசிக்க மறந்து விடாதே. உன்னுடைய பிரச்சனைகள் கவலைகள் அனைத்தையும் நன்கு அறிந்தவன் நான். ஒருபோதும் கலங்காதே. என் மீது நம்பிக்கை வை தங்கமே. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் நான். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும்போது உனக்கு நடப்பதும் நல்லதாகவே நடக்கும். கலங்காதே. தைரியத்தோடு செயல்படு. தைரியமாயிரு. உனக்காக யாரும் இல்லை என்ற நிலை வரும்போது கூட உனக்காக நான் காத்திருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. நாம் செய்வதையெல்லாம் கடவுள் பார்த்து கொண்டிருக்கின்றார் என்று பலர் பயப்படுவது இல்லை. பக்கத்து வீட்டுக்காரன் எதிர் வீட்டுக்காரன் பார்த்தால் என்ன நினைப்பான் என்று தான் பயப்படுகின்றார்கள். கலிகாலம் குழந்தையே, கடவுள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றார் என்பதை மறந்து போகாதே. நீ நல்லது செய்தால் நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். கெடுதல் செய்தால் அதுதான் நடக்கும். அன்பிற்கும் தோல்வியுண்டு குழந்தையே. மதிப்பு தெரியாதவரிடம் அதை நீ காட்டும் போது வண்ணங்கள் இருந்தால்தான் அந்த வானவில்லுக்கே அழகு. அதேபோல் நல்ல எண்ணங்கள் இருந்தால்தான் உன் வாழ்க்கைக்கு அழகு. வாழ்வில் முன்னேறி சென்றாலும் கடந்து வந்த வாழ்க்கையை மறந்து விடாதே. ஏனெனில் உயர பறக்கும் பறவை கூட தாகத்திற்கு தரையை நோக்கித்தான் வர வேண்டும். எவ்வளவு தூரம் போனாலும் இன்னும் கொஞ்ச தூரம் இருக்கு என்ற ஆர்வத்தை கொடுப்பது தான் வாழ்க்கையின் அழகியல். ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உன்னைப் போல சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டுமே என்பதை புரிந்து கொள். எந்த அளவிற்கு சம்பாதித்து வைக்கின்றோம் என்பது பெருமையல்ல. இன்பத்திலும் துன்பத்திலும் நம்மோடு இருக்க எத்தனை பேரை சம்பாதித்து வைக்கின்றோம் என்பதே நம் வாழ்வின் சிறப்பு. எதிலும் பொறுமை, எங்கும் பொறுமை. உன்னிடத்தில் அனைத்து நல்ல பண்புகளையும் நான் கொடுப்பேன் தங்கமே. உன்னுடைய கர்ம பலனை நான் கழித்து வருவதா உனக்கு எல்லாமே தாமதமாகின்றது. நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடாதே. உன் சாயப்பா என்னை நம்பு. யார் கைவிட்டாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். யாரை பற்றி நீ நிறைய சிந்திக்கின்றாயோ அவர்களால் நீ அதிக பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். அன்பினும் ஆயுதத்தால் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாக சந்தோஷம், நிம்மதி நிறைந்த வாழ்வு. உன் மனப்போராட்டத்தில் இருந்து உன்னை நான் விடுவிப்பேன். கலங்காதிரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இன்பமும் துன்பமும் எல்லாம் எனது கட்டளையே.
கஷ்டங்களை கொடுத்த நான் அதற்கான தீர்வையும் கொடுப்பேன். தன்னம்பிக்கையை ஒருபோதும் சிதறவிடாமல் மன வலிமையோடு அனைத்தையும் எதிர்கொள். இனி வரும் காலம் உனக்கு பொற்காலம்தான். நீ நினைக்கும் சுப காரியம் நிச்சயம் நிறைவேறும். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். வாழ்க்கை பயணத்தில் பலவிதமான மனிதர்களிடமிருந்து சில விமர்சனங்கள், குறைகள், எதிர்மறையான வார்த்தைகளை எதிர்கொள்ளும் போது கலங்காதே. அவர்களிடம் உன்னை பற்றி நிரூபிக்க முயற்சி செய்யாதே. உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். அதுவரை எல்லாவற்றையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உன்னை அறிந்த நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறவாதே. நீங்கள் எவ்வித கைமாறும் கருதாமல் பிறருக்கு உதவி செய்தால் அந்த உதவி ஒருபோதும் வீண் போகாது. அதன் பலன் பெரிய அளவில் உங்களுக்கு என் மூலம் திரும்ப கிடைக்கும் என்பது உறுதி. எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் என் வாழ்வில் முன்னேற்றமே இல்லை என்று நீ வருத்தப்படுகின்றா. உன் வருத்தம் சரிதான் குழந்தையே. தற்காலிக சந்தோஷத்தை என் பிள்ளைக்கு நான் கொடுக்க விரும்புவதில்லை. நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்கவே விரும்புகின்றேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். இது உன் சாயியின் சத்திய வாக்கு. என் தங்கமே, சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, நான் இருக்கின்றேன். புதிய குறிக்கோள்களை அமைத்துக்கொள். புதிய கனவுகளை காணவும் வயது எப்போதும் தடையில்லை குழந்தையே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை இருப்பேன். மனிதனின் மனதை புண்படுத்தும் சக்தி சில வார்த்தைகளுக்கு மட்டுமல்ல, பல மௌனங்களுக்கும் உண்டு. முடியாது என்பதை பிறகு சிந்தி, எப்படி முடிப்பது என்பதை முதலில் சிந்தி. உனக்கான வெற்றி நிச்சயம். வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாக இருக்கலாம். ஆனால் அவைதான் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும். பயம் கொள்ளாதே. நினைவில் கொள், என்னை மீறி உன்னை எந்த தீய சக்தியும் நெருங்காது. உனக்கு நான் கொடுப்பதை எவராலும் தடுக்க இயலாது. நீயே தடுத்தாலும் உனக்கானதை உன்னிடம் உரிய காலத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் தங்கமே. உழைப்பு இல்லாத லட்சியமும் வீண், லட்சியம் இல்லாத உழைப்பும் வீண். இரண்டும் சேர்ந்ததே வெற்றியின் பாதை. கடினமான இலக்கை நோக்கி முன்னேறி செல்லும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை கடந்து வந்திருக்கின்றாய் என்று நீயே திரும்பிப்பார். நீ எப்பொழுதும் வலிமையாக இருக்க வேண்டும். என்னை நினைவில் வைத்து முன்னேறி செல். கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பம் இல்லாமல் நகரும். நீ நேசித்த ஒன்று உன்னை விட்டு பிரிந்தாலும் உன்னை நேசித்த ஒன்று உனக்காக காத்திருக்கும். கவலைப்படாதே. நீ முன்னேறி செல்லும் பாதையை நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். வாழ்வில் உனக்கான வெற்றியை நீ அடையப் போகின்றா. நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன்.
யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது குழந்தையே. என் குழந்தையின் வாழ்க்கையை மகிழ்ச்சியால் நிரப்பப் போகின்றேன். என் குழந்தைக்கு தேவையான அனைத்தையும் நான் கொடுக்கப் போகின்றேன். நீ யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக இரு. உண்மை நேர்மையெல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மதிப்பு தெரியும். நீ தற்போது சந்திக்கும் சூழ்நிலையை உருவாக்கியது நான் தான். இந்த சூழ்நிலையில் இருந்து உன்னை வெளியில் கொண்டு வருவது எப்படி என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ அதை பற்றி கவலைப்படாமல் இரு. என் பூஜையிலும் என் நாமத்தை உச்சரிப்பதிலும் உன் கவனத்தை செலுத்து. உன்னை சாவின் நுனியில் இருந்தும் நான் வெளியில் எடுப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி நாளை கிடைக்கும்படி செய்கின்றேன். நீ பட்ட துன்பம் அனைத்து முடிவுக்கு வந்து விட்டது. இனிமேல் உன் வாழ்வில் மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கும்படி செய்வேன். முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கின்றேன் என்ற நம்பிக்கையுடன் விடாமுயற்சியுடன் நீ செயல்படு. எதை விடாமுயற்சியுடன் தேடுகின்றாயோ அதை நிச்சயமாக நீ அடைவா. உனக்கு கஷ்டமாக இருக்கும் நேரத்தில் என் கண்களை பார், அது உனக்கு பதில் தரும். நீயும் அந்த கஷ்டத்தில் நல்லதையே அறிவா. எதிலும் பொறுமை, எங்கும் பொறுமை. உன்னிடத்தில் அனைத்து நல்ல பண்புகளையும் நான் கொடுப்பேன். உன்னுடைய கர்ம பலனை நான் கழித்து வருவதா உனக்கு எல்லாமே தாமதமாகின்றது. நம்பிக்கையை கைவிட்டு விடாதே. என்னை நம்பு. யார் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்லதிற்காக மட்டுமே. நான் உனக்காக தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். பயப்படாமல் இரு. வாழ்க்கையை கடந்து செல். எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு. தோல்விகளை சந்தித்தால் தோல்வி என்று அர்த்தம் இல்லை. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய் என்று அர்த்தம். யாரை தேடியும் நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்தும் வரும். உன் பாதை சீர் செய்யப்பட்டது. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிகளே. உன் வாழ்வு சொர்க்கமாக மாறும் குழந்தையே. பிறவிகள் மாறும், தேகங்களும் மாறும். ஆனால் நாம் செய்த கர்ம வினைகள் நம் பின்னால் வந்து கொண்டே இருக்கும். அனுபவிக்காமல் கர்ம வினைகள் நீங்காது தங்கமே. ஆனால் நீங்கள் என்னை தினமும் ஆராதனை செய்து என்னுடைய கதைகளை கேட்டு சாயி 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 என்று என்னை ஸ்மரணை செய்து கொண்டிருந்தால் உங்கள் கர்மா பஞ்சு போல லேசாகிவிடும். உன்னை பற்றிய விமர்சனங்களுக்கு நீ விடையளிக்க விரும்பினால் உன் ஆயுட்காலம் போதாது குழந்தையே. விளக்கம் அளித்தாலும் விளங்கிக் கொள்ள மறுக்கும் உலகம் எது?
நல்ல பதில் சிறு புன்முறுவலுடன் கடக்க பழகுவது காலம் பதில் சொல்லும். அடுத்தவர் மீது பொறாமை கொண்டு தேவையற்ற அவதூறுகளை பேசக்கூடாது. நீங்கள் அப்படி பேசும்போது அவர் செய்த பாவத்தின் ஒரு பங்கை நீங்கள் சுமக்க நேரிடும். நீங்கள் செய்த புண்ணியத்தின் ஒரு பங்கும் அவரை சென்றடையும். ஆட்கொள்பவனும் நானே, ஆட்டுவிப்பவனும் நானே. அதை மறந்து அகங்காரத்திலும் ஆணவத்திலும் ஆடுபவர்கள் என்னை விட்டு விலகி செல்கின்றனர் என்று அர்த்தம். இங்கே பெரும்பாலான மனிதர்கள் தான் செய்வது தான் சரி, நான் பேசுவது மட்டும்தான் சரி, என்னைப் போல அறிவாளி யாரும் இல்லை என்று தன்னையே நேசிக்கும் மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களே பல பேர் இந்நாட்டில் உள்ளனர். இவர்களிடமிருந்து சற்றே விலகியிரு. வீண் இரைச்சல் காலம் உன்னை கடக்க பயன்படுத்தி கொள்ளும். மௌனம் நீ காலத்தை கடக்க பயன்படுத்தி கொள்ளலாம். அன்பு இதயத்தில் இருக்கட்டும், அறிவு செயலில் இருக்கட்டும், ஆணவம் நம் காலுக்கடியில் இருக்கட்டும், நம்பிக்கை மட்டும் நம் மொத்த உருவமாக இருக்கட்டும். இந்த விடியல் உனக்கு வெற்றியாய் அமையும். கலங்காதே, மனதுடன் போர் நடத்தாதே, தியானத்தால் ஒரு நிலைப்படுத்து. இதுவே மகிழ்ச்சிக்கான வழி. நம்மால் முடியாது என்பதல்ல உண்மை, நாம் செய்வதில்லை என்பது தான் உண்மை. நம்மிடம் எவ்வளவு இருக்கின்றது என்பது முக்கியமல்ல, நம்மிடம் இருப்பதைக் கொண்டு நாம் என்ன செய்கின்றோம் என்பது தான் முக்கியம். நம்மிடம் இருப்பவற்றைக் கொண்டு சிறப்பாக உழைத்தால் வாழ்வில் வெற்றி நிச்சயம். மற்றவரை குறை கூறும் எண்ணமே தன்னுடைய மிகப்பெரிய குறை என்பது பலருக்கு இங்கு புரிவதில்லை. மற்றவரை வரையறுக்கவே நேரம் ஒதுக்குவதால் தன் வரைமுறை மறந்து விடுகின்றனர். முடிந்ததை பற்றி பல முறை பேசும்போதே தெரிகின்றது இன்னும் நீ கடந்த காலத்திலேயே வாழ்கின்றாய் என்று. எழுந்து வா தங்கமே, எதிர்காலம் ஒன்றுள்ளதை உனக்கு நான் நினைவுபடுத்துகின்றேன். கலங்காதே. எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனை மற்றும் உயர்ந்த எண்ணங்கள் நம்மை எப்போதும் நிலையாக வைத்திருக்க உதவும். விதியே ஆனாலும் என்னை தாண்டி என் பிள்ளையை தொட நான் யாருக்கும் அனுமதி தரவில்லை. இனி எக்கவலையும் உனக்கு வேண்டாம். உன் பின்னால் உனக்கு நிழலாய் நான் இருக்கின்றேன். என்னை எங்கெங்கோ சென்று தேட வேண்டாம். உன்னில் நான் நிலையாய் இருக்கின்றேன். விரைவில் அதை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னை விட்டு விலகியது எல்லாம் உனக்கு வேண்டாம் என்று நான் முடிவு செய்தது. என்ன வேண்டும் என்பது எனக்கு தெரியும். சரியான நேரத்தில் உனக்கானது உன்னை வந்தடையும். கலங்காதே. ஏன் வைரமே, நான் உனக்கு காட்சி தரவில்லை என்று நீ கூறுகின்றா. ஆனால் நான் தினமும் என்னை ஸ்மரணம் செய்பவர்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் பறவையாகவோ கால்நடையாகவோ காட்சி கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். எனவே நீ தினமும் ஏதோ ஒரு உயிர்களுக்கு உணவு கொடு. இதன் மூலம் உன் கர்ம வினைகள் குறையும். இனி உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். விரைவில் உன் வாழ்வில் அற்புதங்களை நடத்துவேன். அதுவரை பொறுமையாக இரு, அமைதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.